Tiruppur மாவட்டம் உடுமலை மத்திய பேருந்து நிலையத்தின் அருகே தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. பாரம்பரிய யானை வழித்தடங்களை விடுத்து புதிய வழித்தடங்களை ஏற்படுத்த வேண்டாம் என்றும் சிறப்பு கிராம சபை கூட்டங்களை நடத்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டது. காட்டுப்பன்றி, குரங்கு, மான், மயில்களால் விவசாய பயிர்கள் நாசமாவதை தடுக்க வேண்டும் என்றும் கேரள அரசை போன்று பன்றிகளை கட்டுப்படுத்த வாய் வெடிமருந்தை பயன்படுத்த அனுமதி வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். வனவிலங்குகளால் உயிரிழக்கும் விவசாயிகளுக்கு ரூபாய் 25 லட்சம் இழப்பீடு மற்றும் சேதமாகும் பயிர்களுக்கு முழு இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டது. கிராமப்புறங்களில் நாய்களால் உயிரிழக்கும் ஆடு கன்றுகளுக்கு உரிய நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்றும் நாய் தொல்லைகளை கட்டுப்படுத்த உள்ளாட்சி நிர்வாகங்கள் மூலம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் நிர்வாகிகளான மாநில துணைத் தலைவர் SR Madhusudhanan, மாவட்ட பொருளாளர் பாலதண்டபாணி, மாவட்ட துணைத் தலைவர் S Paramasivam, Madathukulam taluka செயலாளர் வீரப்பன் உட்பட 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
பிரச்சனைகளுக்காக, விவசாயிகளின் பிரச்சனைகளுக்காக கிராம சபை கூட்டங்களை உடனே நடத்து, உடனே நடத்து,
உடனே நடத்து, உடனே நடத்து.